பிரியா ரெண்டு பேருமே மெட்ராஸில் எம்ப்ளாய்டு இல்லையா?
ஆ மெட்ராஸ்.
ஒரு ஹைடெக் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ
பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ கரெக்டாக எடுங்க.
ஆமாம். பொண்ணோட அப்பா சீஃப் ஜெனரல் மேனேஜராக என்எல்சியில் ஒர்க் பண்ணுறாரு இல்லையாம்மா?
ஆ ஆ
ஒர்க் பண்ணுறாரு.
லிக்னைட் லிக்னைட்
ஆ சிஜிஎம் நெய்வேலி எலக்ட்ரிக் கார்பரேஷனில்.
Chief engineer.
Vadalur என்ன ராமலிங்க சுவாமிகளில் ஈடுபாடா அப்பாவுக்கு?
இல்லை, நெய்வேலிக்கும் வட நடுவில் அந்த மண்டபம்
வடலூர்
ஓ, அதனால ஆல்ரைட்.
மண்டபம் நெய்வேலிக்கும் பக்கத்தில் தான் இருக்கும்.
கொடுத்தீங்களா? அன்னைக்கு பாபு ரெண்டாம் தேதி காணும்ல, வந்திருந்தாரா?
சார்
அந்த அன்னைக்கு ஃபங்க்ஷன் இருந்தாங்க.
சரி, பார்த்தேன். ஜெயபால் ரொம்ப பிரமாதம் கவர் பண்ணியிருக்காரு.
அதான் அதான்.
ரெண்டாம் தேதி ஃபங்க்ஷனை
ஆமாம்.
சார்
ரொம்ப பண்ணி எல்லாருக்கும் அனுப்பிட்டார் இல்லையா ஜெயபால்? ஆமாம்.
புதுசு.
உயர் பெற்றோர்கட்கு தவப்புதல்வி திருவளர் செல்வி பிரதியா பிரியா.
ஆ
ஒத்த நிறை பண்புடைய பெற்றோர் ஈந்த நற்குண திருவளர் செல்வன் சந்தீப் என்ற உத்தமனை வாழ்க்கை துணையாக பெற்றாய். உலக வாழ்க்கையை இயல்பை உணர்ந்து நீ வாழ்வீர். நித்தம் நித்தம் மேன்மேலும் நட்பில் ஓங்கி நிறையறிவாய் அகமகிழ்வாய் இனிது வாழ்க. வாழ்க வளமுடன். அடுத்து உட்காருங்க உட்காருங்க.
ரெண்டு பேரும் இன்ஜினியர்ஸு.
ம்.
நீங்கள் எம்இ, நீங்கள் பிடெக் இல்லையாம்மா? ரெண்டு பேரும் ஐடி தானே?
திருவளரும் செல்வர்களாம் மணமக்கால் நற்சீர்திருத்தம் ஒழுக்கம் என்ற வழியில் நின்றே இருவர் உளம் ஒன்றுபட்டு இனிது வாழ இசைந்த பல பெரியோர் அவையில் இங்கே ஒருவர் ஒருவருக்கு உடல் உள பொருளோடு ஆற்றல் உவந்து அர்ப்பணித்து அமர்ந்த நிகழ்ச்சி கண்டு பெருமகிழ்வு எய்துகிறோம். எங்கள் வாழ்க்கை பேரனைத்தும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன்.
அன்பென்னும் ஆர்வத்தால் ஒன்று கூடி அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் நடுவே காணும் அன்புமிக்க மணமக்கால் உங்களுக்கே அளிக்கின்றோம் பொறுமை என்ற அணியை இன்று. பொறுமைங்கிற ஒரு அணியை கொடுக்குறோம், நீங்கள் அதான் புரிஞ்சுக்கணும். என்று அன்புடன் இதை ஏற்று அகத்தணிந்து, இந்த அணியை அகத்தில் மனதிற்குள் அணிந்து அடிக்கடி இசை நாடி இதை நாடி நினைத்து வாரி அன்பளிப்பாம். இந்த அணி சினத்தை நீக்கும், ஆராயும் திறனளிக்கும், வாழ்வு நன்றாம். இது இதுக்கு ஒரு முக்கியமான வாழ்க்கைக்கு ஒரு ஒரு கேள்வி. சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டே எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தில் எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்து உணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய் பெற்று ஆராய்ந்து எதிர்வினையை தணித்து கொண்டு மிக்க நலமுடன் வழியே வழியே செயல்கள் ஆற்றி, நலமுடனான வழிகளாக செயல்களாற்றி மேலான அற வழியில் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். அறிவினிலே சிறந்தோங்கி நீங்கள் வாழ்வீர். அணுவும் அதன் இயக்கமும் போல பிரிவு இன்றி. அணுவும் அதனுடைய இயக்கமும் பிரியாது, ஒன்றாவே தான் இருக்கும். அணுவும் அதன் இயக்கமும் போல பிரிவு இன்றி நெறியினிலே பிறழாது நீங்கள் வாழ்வீர். நிலவுலகம் அதன் கவர்ச்சி ஆற்றலும் போல் வறியோர்க்கு வாழ்வளிப்பீர். உள்ளம் ஒன்றி வறுமையின்றி சூரியனும் ஒளியும் போன்று சிறியவரும் பெரியவரும் நலமே காணும் சிறப்புடனே பல்வளமும் பெற்று வாழ்வீர். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பொண்ணுக்கு நீங்கள் கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் மாப்பிள்ளைக்கு கொடுங்க. இங்கே இல்லை, ஆளுக்கு ஒரு பக்கம்.
சரி வாங்க சார், ஏதாவது வேலை செய்யுங்க நீங்களும்.
கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
வாங்க கொடுங்க மாப்பிள்ளைக்கு.
ஓகே, வாழ்க வளமுடன்.
All the best, all the best தான். ஆ உங்கள் உங்கள் அப்பா அது வரையும் எப்படி ஆனஸ்டாக ஒரு சின்சியராக டெடிக்கேட்டடாக இருந்திருக்காருல்ல, அவரே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு உங்களுக்கு.
செல்வம். செல்வம்.
அவர் மாதிரி வாழ்ந்தால் போதும். ஆ சரி
ஐயா, அப்படியே நீங்களும் ஒரு ஆசி
ஆ
ஆசி வழங்கு. என்ன? இல்லை, அது ரெண்டு பேரும் இருக்கணும்.
வாங்க இப்படி கூட. ம் நீங்கள் சரிம்மா.
ரெண்டு பேரும் ஆசி வழங்குது.
நீங்கள் போட்டோ நீங்கள் வரட்டும்.
ஆ
இதை நீங்கள்
இந்த பாருங்க, இங்க இருக்கு பாருங்க.
ஆ வேண்டாம் வேண்டாம்
நீங்களும் அப்படியே ஒத்துக்கணும். எல்லாம் சேர்ந்து ஆசீர்வாதம். ஆ அண்ணா, நீங்கள் இங்கே வந்துருங்க, அப்போ தான் கவரேஜ் ஆகும்.
வாங்க ப்ரொஃபஸர், பையன் கையில் இறக்கி வச்சுட்டு வாங்க. நீங்கள் வாங்க வாங்க, நீங்கள் நில்லுங்க, பையன் பக்கத்துலேயே நில்லுங்க.
ஓகேங்களா ஐயா? நீங்கள் நிற்கிறேன், அழைச்சிக்கோங்க.
கொஞ்சம் பின்னால் வந்து அப்படியே கொஞ்சம் பின்னால் வந்துடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சுக்கோ வச்சுக்கோ. அது போட்டு எடுத்துட்டாரு. வாங்க, நீங்களே வாங்க,
வீடியோ வீடியோ தான். நீங்கள் அப்படியே
நீங்களே வாங்க, நீங்களே வாங்க சார்.
நீங்கள் வாங்கி கொடுங்க.
கூட சொல்கிறோம், நீங்கள் வாங்க. ஆ நானும் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் பிடிங்க.
நீங்கள் வாங்கி கொடுங்க, எல்லோரும் சேர்ந்து கொடுங்க.
ரொம்ப வெயிட்டாக இருக்குல்ல? ஆ ரைட், வாங்க.
ஓகே.
வாங்கி வச்சிருக்கேன் அந்த ஓரத்தில். சார் நீங்கள் தான் உங்களுக்கு முன்னாடி இருக்குல்ல? ஆ இந்தாங்கம்மா, இது ஒரு ஜென்ரல் அது கைட்லைன்ஸ் ஆஃப் ரைட்ஸ் கன்சூமர்ஸு.
உட்காந்து உட்காந்து பார்த்துக்கிட்டேன்.
ஓகே,
இந்தாங்கம்மா, நீங்கள் வாங்கியிருக்கீங்களா முன்னாடி? இல்லை, இருக்கட்டும். சரி சல்மா, இந்த
ஐயா கொடுத்துருங்க.
வாங்க சார், உள்ள வாங்க.
சரி, அதில் உட்காந்துங்க ஐயா.
உள்ள வாங்க நீங்கள். கொஞ்சம் ஜெயபால கொஞ்சம். ஆ ஐயோ, நம்ம இங்கே வேண்டாம், அங்கெல்லாம் கொடுத்தாச்சு. அங்கே எல்லாரும் கொடுத்தாச்சு, விட்டுரு வச்சுக்கோ. ஆ
உங்களுக்கு எதுவுமே வாங்கிக்கீங்க.
சரி, எனக்கு கூட ஒன்று கொடு.
இங்கே ஒன்று கொடுங்க. உங்களுக்கு வேணுமா?
நீ எல்லாரும் வாங்கன்னா. ஆமாம். ம்
செல்வம்
லஞ்சத்தை பற்றி மகரிஷி
ஆ
பிரியா
எழுதின ரெண்டே பாட்டு படிச்சிடுறேன்.
ஆ
பத்து நிமிஷம்
ஏன் வந்து அவர் இந்த நமக்கு ஒரு உரியவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ஆ
லஞ்சம் கொடிய நஞ்சு.
எல்லாருக்கும்
கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம் சார்.
ஆ
இந்த டிஃபன் ஆரம்பிச்சு கொடுத்துட்ருக்கலாம், அவங்க சாப்பிட்டு போங்க. இல்லை ம்
நான் பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுத்துடலாம்.
கந்தசாமி, இந்த டிஃபன் பழங்கள்லாம் வச்சுட்டு கொடுத்துடலாமே இப்போ எல்லாருக்கும்.
எல்லாத்துக்குமே கொடுத்துடலாங்க. எல்லாருமே
ஆமாம், கொடுக்க சொல்கிறேன்.
எல்லாருக்குமே கொடுத்துடலாம்
பொண்ணு மாப்பிள்ளையோட சேர்ந்து
ஆ, எல்லாருக்கும் தான். இந்த கொடுத்துருங்க, கொண்டு வந்துடுங்க. யார் செல்வம் கொண்டு வர்றாரா? வேறு ஆள் இருக்கா? ஆ, கூப்பிட்டு கொண்டு வந்துடுங்க.
எல்லா இடத்துலையும்
லஞ்சத்தை பற்றி லஞ்சம்
சார்.
பேசுறீங்களா?
லஞ்சத்தை பற்றி சின்ன ஒரு க கருத்து இப்படி வந்து
இந்த இங்கே இல்லைங்க.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காருங்க.
இங்கே பார்த்து
நீங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லுங்க
சரிங்களா?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு.
அப்படி எங்களது ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட் அப்படின்னு ஒரு அமைப்பு. அதில் ஐயா பிரசிடெண்ட்டு. ஐயா வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டில் சீஃப் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர் ஆனவர். ஐயா தான் பிரசிடெண்ட்டு. நான் வந்து செக்ரட்டரியாக இருக்கேன். அதில் நான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஏடிஎஸ்பியாக ரிட்டையர் ஆனேன். என்னோட ஒரு ரேங்க்கு ஐயா பெருசு, சூப்பரண்டா போலீஸ். சட்டப்படி அவருக்கு முன்னால் நான் உட்காரக்கூடாது.
இந்த மாதிரி ஜோக்கெல்லாம் அடிப்பார். ஆமாம்.
அது சட்டப்படி, இது வீட்டுப்படி.
ஐயா retired
ஆ, அவ்வளோதான். அது இதெல்லாம் பார்க்கக்கூடாது, உள்ளபடி அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
retired superintendent of police. ஐயா வந்து district revenue officer, next in command to the district collector. ஐயா ரிட்டையர்டு.
டிஆர்ஓ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பெரிய ஆஃபீஸர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில்,
ஐயா சோமசுந்தரம் அப்படின்ட்டு எங்கள் ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட்டில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கார். Retired manager from the district central cooperative bank, Coimbatore.
bank manager.
ஐயா வந்து மிஸ்டர் கந்தசாமி, அவர் எங்கள் ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட்டில் ட்ரெஷரராக இருக்கார். And also general secretary of the state level farmers association, non political, non communal and non religious non religious
ஜாதி மதம் கட்சி சார்பற்ற, ஜாதி மதம் கட்சி சார்பற்ற விவசாயிகள்
ஆமாங்க. அவர் மிஸ்டர் துரைசாமி அப்படின்ட்டு ஃபயர் ஃபயர் சர்வீஸ் இருக்குல்ல, அதில் ரிட்டையர்னா சப் இன்ஸ்பெக்டர். அது மிஸ்டர் ராமலிங்கம் ஃப்ரம் என்ன வில்லேஜ் பேர் என்னங்க?
பொள்ளாச்சி
வில்லேஜ் வில்லேஜ் பேர்
ஊஞ்ச வேளாம்பட்டி,
ஊஞ்சவலாம்பட்டி, கற்பக விநாயகர் நகர்.
பொள்ளாச்சியில் இருக்கார்.
ஊஞ்சவலாம்பட்டி, நியர் உடல்பட்.
அவர் அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவர்.
அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்லேருந்து
ரிட்டையர் ஆனவர்.
அவர் மிஸ்டர்
ஐயா பேர் ஒன்று ஞாபகம்.
கோவிந்தராஜ் கோவிந்தராஜ்
அவருடைய கிளாஸ்மேட்டு, ஸ்கூல்மேட்.
நாங்கெல்லாம்
இங்கே ஆர்கே ரங்கம்மாள் இருக்குல்ல, கேள்விப்பட்டீங்களா அந்த school RK Srirangammal, அந்த old school.
both of us school high school alumni ரெண்டு பேரும்.
எழுபது வருஷத்துக்கு முன்னாடி, எழுபது வருஷம் இருக்கும் சார், எழுபது வருஷம் இருக்கும்.
சார் எழுபது
ஆமாம், எழுபது வருஷம் இருக்கும். ஸ்கூல் படித்தது தானே. ஆ
ஐயா பொன்னுசாமின்ட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இல்லைங்களா?
இண்டஸ்ட்ரீஸ், ஆமாம், அவரும் ஒரு இன்ஜினியர்.
இண்டஸ்ட்ரீஸ் தொழிலதிபர்.
நீங்கள் சொல்லிடுங்க சார்.
நிறைய, ஆமாம், டெக்ஸ்டைல்ஸ் ஸ்பேர்ஸ்லாம் பண்ணாங்க. அப்புறம் டெக்ஸ்டைல் மெஷினரிஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணாங்க. அவர் நிறைய மல்டிவேரியஸ் இண்டஸ்ட்ரியல் சைடில் நிறைய பண்ணாங்க. இப்போ கூட ட்ரோன்ஸ் இருக்கு பாருங்களா, ட்ரோன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் யூனிட்டில் வச்சு ட்ரோன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் பெருசாக அவர் கமர்ஷியலாக பண்ணலை, ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் அவரை என்கரேஜ் பண்ணுறாரு, அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மற்றபடி எங்கள் இதிலெல்லாம் இன்வால்வ் பண்ணுவார். அவர் ஆல்மோஸ்ட் ரிட்டையர்ட். பையங்கெல்லாம் லண்டன்லேயும் அமெரிக்காவில் இருக்காங்க. அதனால் அவங்க சொல்லிட்டாங்க, எங்கள் இதில் சொத்தெல்லாம் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. அதனால் is enjoying happy retirement life. அவர் he takes care.
இவர் mister Babu,
நான் என்ன வந்து வெளியில் போகிற போதெல்லாம் he only takes care. எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்ததுக்கப்புறம் ஆ
இவர் மிஸ்டர் பாபு என்ன சாணக்கியா,
மக்கள் சாணக்கியா
மக்கள் சாணக்கியான்னு
மக்கள் சாணக்கியான்ட்டு ஒரு
தலைமை நிருபர்,
ஒரு டிவி எல்லாம் இருக்கு பாருங்க.
ஜேர்னல் ஜேர்னலிஸ்ட்டு.
பாடகர்.
சாணக்கியான்னு ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. சாணக்கியான்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து மக்கள் சாணக்கியா.
அது யூடியூப்பு, நம்மளது ஆரணி இசைக்குழு, பாடகர்,
சீனிவாசன் ஒருத்தர், அந்த
நிருபர். ஐயா கூட சேவை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஃபோட்டோகிராஃபர்.
ரியல் எஸ்டேட் பண்ணுறோம்.
அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா வச்சுருக்காரு, ரொம்ப நல்லா பாடுவார்.
ஓய்வில்லா உழைப்பாளி.
சொல்லவே இல்லையே நீங்கள்.
ஆமாம் ஐயா, அது இப்போ ஃபங்க்ஷனாக வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் ஸ்பீக்கர் கூட பாடி இருக்கலாம்.
ஆ அவரும் இந்த மாதிரி மல்டிவேரிய பர்சனாலிட்டி, ரியல் எஸ்டேட் பண்ணுவார், வீடு கட்டி கொடுப்பார், ஆர்கெஸ்ட்ரா, ஃபோட்டோகிராஃபர், நியூஸ் ரிப்போர்ட்டர், எல்லா விதமான இதுவும் பண்ணுவார் மிஸ்டர் பாபு. அப்புறம் சோஷியல் ஆக்டிவிஸ்ட், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துலையும் அவர் இன்வால்வ் பண்ணிக்குவார். ஆ சொல்லுங்கள் சீனிவாசன் சொல்லுங்கள்.
அந்த பின்னால் இருக்கிறவர்கள் இவருடைய டீம் மேட்டுங்க.
ஆ mister M L Pushparaj channel reporter, mister Naveen
okay,
வணக்கம்.
channel reporter நம்ம கூட இருக்கார். ஐயா ராமலிங்கம் ஐயா.
நம்ம வீட்டுக்கு நவீன் வந்தாரோ?
அவர் இல்லை இல்லை இனிமேல் தான் வரணும்.
இல்லை.
பிளான் போட்டிருக்கோம்.
மொதல் மீட்டிங்க்கு இங்கே வந்துருங்க சார்.
ஆ சரி, ஓகே.
அவரு ட்ரெஸரி ஆஃபீஸர்.
இவர் mister Jaipal, retired officer from the district treasury.
ஆமாம், எங்கள் ஆஸ்தான ஃபோட்டோகிராஃபர் அவர் இல்லையா ஜெயபால்? அப்படித்தானே சொல்லணும் உங்களை.
அம்மா வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் ஆச்சிப்பட்டின்னு ஒரு கிராமம்.
ஆ
ஃபார்மர்ஸ் அசோசியேஷனில் ஒரு ஆக்டிவிஸ்ட்டு,
சரி சொல்லுங்க.
ராதா
மகளிர் மன்ற தலைவி, ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் மகளிர் மன்ற தலைவி.
ஆ
மகளிர் மன்ற தலைவர்.
எது விவசாயிகள் சங்கத்திலையா? எது விவசாயிகள் சங்கத்திலையா?
ராதா ராதா ராதா
தமிழ் சங்கத்துல இருக்காங்க.
அப்படியா?
ஆமா. ஐயா தான் சொல்லி இவர் எனக்கு தெரியும்.
ஆட்சி
இல்லைன்னு எனக்கு இந்த ஐயாவை தெரியாது.
ராதாகிருஷ்ணன்.
இதான் முதல் தடவை வரீங்களா இங்கே?
ஆ, ஏற்கனவே ஒரு டைம் ஐயா வந்து பார்த்துட்டு போனாங்க.
நான் ராதாகிருஷ்ணன் புளியமுத்தூர்.
ஆமாம், ராதாகிருஷ்ணன். ஐயோ பின்னாடி ராதா
ராசமுத்தன் மாதிரி
எங்கே ராதாகிருஷ்ணன்?
ராதா இல்லையே, வெளில போயிட்டார்.
காணோம், எங்கேயோ வெளியில போயிட்டாங்க.
இருந்தா இல்லைங்க ராதே.
காணோங்க.
சரி வரட்டும் பின்னாடி.
சரி, இவர் சீனிவாசன் இங்கே உட்காந்துருக்காரு பாருங்க.
ஆ,
ஆமாம், சீனிவாசன் இன்ட்ரெஸ்ட்.
டாக்டர் சீனிவாசன்.
ஸ்ரீனிவாசன்ட்டு இவர் ஒரு டாக்டர்னு சொல்லலாம். டாக்டர் பட்டம் மட்டும்தான் இல்லை, மற்றபடிக்கு எல்லாம் டாக்டர் தான் ஸ்ரீனிவாசன். எல்லாம் active members of our anti corruption.
அவர் வந்து நான் கன்வென்ஷனல் சித்தா, ஆயுர்வேதா அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இதில் அவர் ப்ராக்டிஸ் பண்ணார், அதில் குவாலிஃபை பண்ணியிருக்காரு. பேசிக்கலி அவர் ஒரு இன்ஜினியர், எல்எம்டபிள்யூலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு, லட்சுமி நேஷனல் ஒர்க்கெல்லாம். இப்போ இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. அது இல்லாமல் அவர் இப்போ மேஜர் ஒர்க்கு வேறு பாலிடிக்ஸில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். அதனால் அது அவர் பர்சனல், அதை பற்றி நான் சொல்ல வேணாம். இப்போ ரொம்ப அதெல்லாம் பிஸியாக இருக்கார். அவருக்கு மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சிட்ருக்காரு, அவ்வளோதான். சரி,
லஞ்சம் கொடிய நஞ்சு.
இப்போ லஞ்சத்தை பற்றி சார் இதை படிக்கிறேங்கிறாரு. ஆ ரொம்ப பெருசாக இருக்காதுல்ல, சின்னதான்.
வல்லமையில் சின்ன சின்ன ரெண்டே ரெண்டு பகுதி. வல்லமையில் மிக்கோரும் வாழ்வில் வளம் ஓங்க வலிந்து வந்து சமூக தொண்டாற்றும் அன்பர்கட்கு புல்லர்களின் கையூட்டு லஞ்சம் உளம் பாய்ந்தால் பொறுப்பு கடமை நீதி புகைந்து போகும். விளைவாக மெல்ல மெல்ல லஞ்சப்பணம் கை மாறி மாறி சுழல மிக விரைவில் நீதி கெடும், மனித மனம் விஷமாம். செல்லரித்து புத்தகம் போல் மனிதகுல வாழ்வை சீர்குலைக்கும் நஞ்சு அன்றோ லஞ்சம் எனும் தீமை. லஞ்சம்ங்கிறது ரொம்ப தீமையானது அப்படிங்கிறத நம்ம வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இப்படி எழுதியிருக்கார். அப்புறம் அரசியல்வாதிகளை பற்றி அவர் ஒன்று எழுதுறார். அரசியலும் வாணிபமும்
ஐயா, அறிவுத்திருக்கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா தம்பி சந்தீப்?
Thank வாங்க சார், ஒன் செகண்ட்.
ஆ அதில் ஐயா ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். அதனால் இந்த வேதாந்தி மகரிஷி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்களே, அவருடைய கோர்ஸை வந்து அவர் சொல்லிட்டு இருக்கார்.
அரசியலும் வாணிபமும் மக்கள் தம்மை அடக்கிடவும்
தியாகராஜன் வாங்க வாங்க, இப்போ தான் வரீங்களா?
அரசியலும் வாணிபமும் மக்கள் தம்மை அடக்கிடவும் உறிஞ்சிடவும் ஏற்றதாச்சே. அரசியலே இவ்விரண்டில் முதன்மை என்று அறிந்திட்டார் சிலர். அதனால் திட்டமிட்டு அரசியலை தந்திரத்தால் ஒழுங்கீனத்தால் அடைய முயல்கின்றார்கள். போட்டியிட்டு அரசியலே முடர்களின் முரடர்களின் சொத்தாய் மாறும் அவல நிலையை முதலில் மாற்ற வேண்டும். இந்த ரெண்டும் நமக்கு வந்து உண்மையிலேயே இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். அதை உணர்ந்து நம்ம நடந்துக்கணும். அதை மாற்றுறதுக்கு முயற்சி செய்யணும்.
ரைட். சரி, ஐயா இவ்வளோ சொன்னார்ல, இதை ப்ராக்டிக்கலாக பண்ணுறவர் உங்கள் அப்பா. அதை படித்து காட்டினார்ல, அந்த மாதிரி வாழ்ந்து காட்டிட்டு இருக்கவர் உங்கள் அப்பா. சரியா? இந்த மாதிரி காமாக அப்படி இருப்பார், சிம்பிளாக அந்நேசமையாக இருப்பார், வாயை திறக்கும் அதிகம் பேச மாட்டார். இன்னைக்கு தான் அந்த பக்கம் உட்காந்துருக்காரு, இல்லைன்னா அங்கே தான் உட்காருவார். உட்காந்துருக்காருல்ல, செகண்ட் ரோவில் தான் உட்காருவார் எப்போதுமே. ஃபர்ஸ்ட் ரோவுக்கு வரவே மாட்டார், அப்படி தான் இருப்பார். அந்த மாதிரி ஒரு மனிதர் அவர். சீனி அந்த வாங்க வாங்க வாங்க.
வரும், இங்கே தான் வரும். மேலே போய் நேரம்.
மாம்பழம் என்ன பழம்?
இமாம் தான்.
இம்மா பசல் தானா? காயா இருக்கோ?
இல்லை, பழுத்துச்சு இல்லை, இன்னும் கொஞ்சம் பழுக்கணும்.